அது எம்டி சீட்டாக இருக்கும்.
போட்டு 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 வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டு.
ஆ போ போ போ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வடக்கு செல்லியம்மன் துணை வண்டை நவீன் பிரதர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நவீன் பிரதர்ஸ் பாக்கியா கிருஷ்ணாபுரம், நெல்லை மாவட்டம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைவான் ஐயனார் துணை சங்கர கோகுல் நினைவாக பரும்பூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மானியப்பாறை கருப்பசாமி துணை ஓம்பிரதா முத்தையாபுரம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வடக்குவா செல்லியம்மன் துணை கோட்டைவான் ஐயனார் துணை மாதேஷ், வடக்கு பரும்பூர்.
போட்டு போட்டு.
வடக்கு வசதி அம்மன் துணை வடக்கு தெற்கு வட்டாரம் திருவேங்கை ஆட்சி வியாபாரி பொத்தையாபுரம். இரண்டாவதாக
அப்படி போ, ஸ்லோ பண்ணு.
இரண்டாவது நவீன்
அப்படி ஸ்லோ பண்ண அது போயிடும்.
கிருஷ்ணாபுரம், நெல்லை மாவட்டம். மூன்றாவதாக கோட்டைவாள் அகிலாபுரம் நினைவாக பரம்பூர் சந்திரகோணம் சந்திரகோணம் நினைவாக பரம்பூர். நான்காவதாக மாரியப்பேரி கருப்பசாமி ஓம்பிரதா முத்தையாபுரம்.
Slow slow slow.
ஐந்தாவதாக வடக்கு வாசல் கோட்டைவாள் ஐயனார் துணை மாது வடக்கு பரும்பூர். போட்டு போட்டு போட்டு. வடக்கு வாசல் துணை தெற்கு வட்டாரம்.
திருநெல்வேலி ஆசிரியவாடி முதலாவதாக மொத்தம் பதினாறு ஜோடி காலையில் தனியாக ஆசிரியர் பொம்மையாபுரம் வடக்கு வட்டாரம் பொறுத்து வந்தார். இரண்டாவது மருந்துக்காய் பிரதேசம் திருப்பத்தூர்.
இந்த ஓரமாக ஓரமாக வெயில். இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். அது ரைட்ல முடியாது. ஓரமாக
முதலாவதாக வடக்குவாய் செல்வி மந்திரை வந்த தெற்கு வட்டாரம் பொம்மையாபுரம் சுடலமணி ஆட்டு வியாபாரி. இரண்டாவதாக மருசாய்புரம் புதுப்பட்டி. மூன்றாவதாக நவீன் கிருஷ்ணாபுரம் நெல்லை மாவட்டம். மூன்றாவதாக வடக்குவாய் செல்வி மந்திரை கோட்டையார் ஐயனார் மாலை வடக்கு பரும்பு. தற்சமயம் நடைபெற்ற தண்டாங்கிட்ட முன்பு ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு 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 ஜோடி காளைகளில் முதலாவதாக வடக்குவாய் செல்வி அம்மன் துணை வட்ட தெற்கு வட்டாரம் பொம்மையாபுரம் சுடலைமணி ஆட்டு வியாபாரி. இரண்டாவதாக நவீன் ராச்சியாபுரம் கிருஷ்ணாபுரம். மூன்றாவதாக வடக்குவாய் செல்வி அம்மன் துணை சிபிடி கோட்டைவாள் ஐயனார் துணை மாதேஷ் வடக்கு பரும்பு.
லோன் அந்த பக்கம்.
அருள்சாமிபுரம் சிவகங்கை மாவட்டம்.
இரண்டாவது இடத்திற்கு மூன்று ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முன்னாடி வா. நம்ம ஆள் இருக்கானா இல்லையாப்பா? ம்.
ஆடுபத்தி நினைவாக முத்துமுறை புதுப்பட்டி கருமணி சாசாதுரை முத்துசாரா கீழே முடிவு சந்தன செல்வி அதை ஓட்டி வந்தார்கள் காசி விக்கி. புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வடக்கு செல்லி அம்மன் தெற்கு வண்டாரம் சுடலிமன ஆட்டு வியாபாரி பொம்மையாபுரம்.
போட்டு போட்டு.
இரண்டாவதாக இரண்டாவது தினேஷ்வாணி கம்பத்துப்பட்டி. மூன்றாவதாக காளிமுத்து முத்துமுறை புதுப்பட்டி கருப்புலி சார்பாக முத்துசாகர சந்தனச்செல்வி கீழே முடியும். நான்காவதாக மருது புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். ஐந்தாவதாக சங்கர கோனார் பரும்பூர். ஐந்தாவதாக சங்கர கோனார் பரும்பூர். தற்சமயம் எழுதி நோக்கி முதலாவது கொடியெடுத்து முதலாவதாக வடக்குவார் செல்லி அமர்ந்தது தெற்கு வட்டாரம் திருமண ஆட்சியாளர் பொம்மையாகவும் அதனை ஓட்டியும் சாரதி ஐயாத்துறை நாட்டின் உரிமையாளர் ஐயாத்துறை. இரண்டாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, அதை ஓட்டியூர் சாரதி சூரப்பன். மூன்றாவதாக மூன்றாவதாக காளிமுத்து நினைவாக முத்துப்பிரேஷ் புதுப்பட்டி, கருமணி சாஸ்தாசனை முத்து சாகனா சந்தன செல்வி கீழ முடிமன், அதனை ஓட்டி வரும் சாரதி காசி.
ஸ்லோ ஸ்லோ
நான்காவதாக மருது சாஹிப் சிவகங்கை புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம், அதனை ஓட்டிய சாரதி மறுவாழ்வுக்குறிச்சி கந்தையா.
ஸ்லோ பண்ணி அப்படியே விடு, இதை விடு. ஸ்லோ பண்ணி இதை விடுண்ணே. ஆ
ஐந்தாவதாக சங்கர கோனார் பரும்பூர், அதனை ஓட்டி வரும் சாரதி
ஆ இதில் போ, இதில் போ. அப்படியே விடு, அப்படியே விடு.
ஆர்ச்சன், பரும்பூரை சேர்ந்த ஆர்ச்சன்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அந்த அந்த நாலாம் வீட்டுக்கு பின்னாடி பைக்கு தயவுசெய்து நிப்பாட்டுங்க சார்.
போட்டு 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 போட்டும்.
நாலாம் வீட்டுக்கு பின்னாடி பைக்கில் போடுங்க சார். சார் சைடில் ஆள் கண்டா கட்டம் போது சைடில் ஆள் வருவாங்க, பைக்கில் முடியாது.
விடு, ஏன் போற? முன்னாடி எடுத்துட்டு வரலாம்ல.
இந்த பைக் முன்ன வாங்க, மாடு ஓட்டிக்கிட்டு பைக் முன்ன வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தின் இரண்டாவது சுற்று முதலாவதாக முதலில் கொடியெடுத்த எல்கை நோக்கி முதலாவதாக வடக்குவா செல்லி அம்மன் தெற்கு வண்டாரம் சுடலமணி ஆட்டு வியாபாரம் பொம்மையாபுரம். இரண்டாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. மூன்றாவதாக காளிமுத்து நினைவாக முத்துபிரேஷ் புதுப்பட்டி, கரும்புலி சாத்தாதுனை முத்து சாகரா கந்தக செல்லி கீழ முடிவன். நான்காவதாக மருது சாஹிப் புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். ஐந்தாவதாக சங்கர கோனார் நினைவாக கரும்பு கரும்பு. முதல் இடத்திற்கு கடுமையான போட்டி, கடுமையான போராட்டம். ஐயா துறையா சூரப்பனா காசியா, ஐயா துறையா சூரப்பனா காசியா. முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கொடி நின்று வச்சே ஓட்டல, கொடி நின்று வச்சே ஓட்டல. மூணு பேரும் முதல் பரிசு எனக்கா உனக்கு கொடி நின்று வச்சே ஓட்டல. ஐயா துறையா சூரப்பனா காசியா, ஐயா துறையா சூரப்பனா காசியா. முதலில் கொடியெடுத்து எழுகை நோக்கி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வடக்கோ செல்லி அம்மன் தெற்கு வண்டானம் சுடலமணி ஆட்டி வியாபாரம் பொம்மையாபுரம். இரண்டாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. மூன்றாவதாக காளிமுத்து நினைவாக முத்துபுரேஷ் புதுப்பட்டி, கருமணி சாஸ்திர முத்துசாகர சந்தன செல்லி கீழ முடிவன். நான்காவதாக மருது சாஹிப் புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். ஐந்தாவதாக சங்கர கோனார் நினைவாக பரும்பூர்.
வேகத்தடைகள் இழுத்து போயிருங்க. டூ வீலர் அட்வான்ஸ் வாங்க, டூ வீலர் அட்வான்ஸ் வாங்க.
ஆரம்பிச்சாங்க.
வேகத்தடைக்கு வேகத்தடைக்கு எப்படி போயிருக்க? கடுமையான போட்டி.
அண்ணா எல்லையில நிப்பாட்டாத.
காசியா சூரப்பனா, ஐயா துறையா காசியா சூரப்பனா, ஐயா துறையா ஐயா துறையா சூரப்பனா காசியா கம்பத்து பட்டியா பொம்மையா புறமா கீழ முடிமனா கீழ முடிமனா கீழ முடிமனா பொம்மையா புறமா கம்பத்து பட்டியா. முதலிடத்தை கடுமையான போராட்டம். டூ வீலர் அட்வான்ஸா வீடியோ வண்டி வீடியோ வண்டி அட்வான்ஸ் வா அட்வான்ஸ் வா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வடக்குவார் செல்லியம்மன் தெற்கு வந்தான சுடலைமணி ஆட்டி வியாபார பொம்மையாபுரம்.
போட்டு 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 போட்டோ ஏன் ஸ்லோ பண்ற?
இரண்டாவதாக
போட்டோ.
இரண்டாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
ஆ ரைட், நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது காளிமுத்து நினைவாக முத்துபுரேஷ் புதுப்பட்டி கர்ப்பிணி சாத்தாதுரை முத்துசாகர கீழமுடிமன் சந்தான செல்வி கீழமுடிமன். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மருதுசாமிபுரம் புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். ஐந்து போட்டு சைலர் போட்டிக்கு திருப்பண்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது மருதுசாமிபுரம் புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம். அதை ஓட்டி வந்த சாரதி மருதாள்குறிச்சி கந்தையா திருப்பண்டி. மாட்டு நிப்பாட்டு மாட்டு நிப்பாட்டு மாட்டு நிப்பாட்டு.